இப்போ நாம் இன்றைக்கி ரொம்ப easy ஆன recipe தான் பண்ண போகிறோம். வெங்காயம் வதக்க வேண்டாம், தக்காளி வதக்க வேண்டாம், அதே மாதிரி வேறு நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் தேவையில்லை. ஓகே, அந்த மாதிரி easy ஆன ஒரு உருளைக்கிழங்கு மசாலா பண்ண போகிறோம். சீக்கிரமாக பண்ணிடலாம். இந்த மாதிரி ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன், ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துருக்கிறேன். நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தேவையில்லை, அதை எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துறேன். இப்போ வந்து இந்த வெங்காயத்தை கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு கூட சேர்ந்து நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன், பெரிய பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் உள்ளதுன்னா நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா போட்டால் போதும், கரெக்டாக தான் இருக்கும். ரொம்ப காரம் உள்ளதுன்னா ஒன்று சேர்த்தாலும் போதும். அப்புறம் தேவைப்பட்டால் உங்களுக்கு வேணால் கொஞ்சம் மிளகாய் தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஓகே, காரம் ஜாஸ்தி ஆகிட்டுனா சாப்பிட முடியாது. நம்ம இது வந்து டிஃபனுக்கு கூட தானே சாப்பிடுவோம். அதையும் சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டேன். முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி வேணும், அதனால் தண்ணி விட பயப்பட வேண்டாம். கொஞ்சம் முங்குற அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக போதும். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர். இது நான் வீட்டில் திரித்து வச்சது இந்த பவுடர், நல்ல வாசமாக இருக்கும். கடையில் வாங்குறதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், சால்ட்டு சால்ட்டு இப்போ சேர்க்கலாம். திருப்பி வேணுன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமா நல்லா கிளறிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு கேஸ் ஆன் பண்ணி வச்சிடலாம். ஒரு நாலு விசில் வரைக்கும் வச்சுருக்கலாம். நாலு விசில் வரும்போது நல்லா வெந்திருக்கும். கரெக்டாக வெந்திருக்கும் நாலு விசிலுக்கு. இந்த பீசஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். இப்போ easy ஆக பண்ணக்கூடிய பொட்டேட்டோ கறி. நாலு விசில் வரட்டும்.
இப்போ நாலு விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு, திறந்துடலாம். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு பீஸ் எல்லாம் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. அது ஏன்னா அந்த கிரேவி கொஞ்சம் திக்காய் கிடைக்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் இதில் நம்ம சேர்க்கலை. கொஞ்சமாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விடும்போது அது கொஞ்சம் கூட திக்காகும் அந்த கிரேவி, அதுக்காக தான். கொஞ்சம் பீஸும் இருக்கும், கொஞ்சம் கிரேவியும் நல்லாயிருக்கும். சால்ட்டெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஈஸியாக பண்ணுறதுனால அது நல்லா இருக்காதோன்னு நினைப்பாங்க. இல்லை, நம்ம இப்படி பண்ணு நல்லா தான் இருக்குது. நான் நிறைய வாட்டி இப்படி பண்ணியிருக்கிறேன். டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக இட்டோண்டு மிளகாத்தூள் வேணாலும் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து இது காரம் கரெக்டாக தான் இருக்குது. பச்சை மிளகா கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்காக தான். இப்போ லாஸ்ட்டில் இது வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். பாருங்கள், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்ல சூப்பராக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? பார்த்தாலே எவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷம் போதும் பண்ணுறதுக்கு. கட்டாயம் நீங்கள் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. சப்பாத்தி, பூரி, ஆப்பம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.